வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சிவாஜிக்கு ரெடி பண்ண கதையில எம்ஜிஆர் நடித்து வெற்றிகரமா 100 நாட்கள் மேல ஓடிய திரைப்படம் என்ன அப்படின்றத இந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என்னுடைய பெயர் உனக்கு எப்படி தெரிந்தது?
எப்படி தெரிந்ததா?
ஒரு விழால பாத்தீங்கன்னா எம்ஜிஆரும் ஆரூர் தாஸ் அவர்களும் மீட் பண்றாங்க. ஆரூர் தாஸ் அப்படின்றவரு யாருன்னு பாத்தீங்கன்னா 1000 திரைப்படங்களுக்கு மேல கதை வசனம் எழுதியவர் தான். அப்போ ஆரூர் தாஸ் கிட்ட எம்ஜிஆர் கேட்கிறாரு, எனக்காக ஏதாவது கதை ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு. அப்போ ஆரூர் தாஸ் சொல்றாரு, உங்களுக்காக எந்த கதையும் நான் ரெடி பண்ணி வைக்கல, சிவாஜிக்காக தான் ஒரு கதையை ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்றாரு. சரி, அந்த கதையை சொல்லுங்க கேட்கலாம் அப்படின்றாரு எம்ஜிஆர். ஆரூர் தாஸும் அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, சார்லி சாப்ளின் நடித்த தி கிட் அப்படின்ற படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி தான். அதாவது இந்த படத்தோட இரண்டாவது கதாநாயகி தன்னுடைய குழந்தைய ஒரு கோயில விட்டு போயிடுறாங்க. அப்போ கதாநாயகன் அந்த குழந்தையை எடுத்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்க்குறாப்புல. அந்த குழந்தைக்கு ஒரு 10 வயசானதுக்கு அப்புறமா அந்த குழந்தையோட உண்மையான பெற்றோர்களை வந்து அந்த குழந்தைய கேட்டு சண்டை போடுறாங்க. அப்போ கதாநாயகன் தர மறுத்துறாரு. பின்பு அந்த குழந்தையோட பெற்றோர்கள் சட்ட ரீதியா கதாநாயகன் கிட்ட வந்து அந்த குழந்தையை பிரிச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா வில்லன் காசுக்காக ஆசைப்பட்டு அந்த குழந்தைய கடத்தின்னு போயிடுறாப்புல. அப்போ கதாநாயகன் அந்த வில்லன் கிட்ட இருந்து சண்டை போட்டு குழந்தையை மீட்டு வந்து அவங்க பெற்றோர்கிட்டயே ஒப்படைச்சிடுறாரு. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தையோட உண்மையான பெற்றோர்களே அந்த குழந்தைய ஹீரோ கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த கதை சொல்லி முடிச்சோடனே எம்ஜிஆருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த படத்தோட கதை எம்ஜிஆருக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு.
பரவாயில்லையே.
அப்போ ஆரூர் தாஸுக்கு ரொம்பவே ஷாக். ஏன்னா இந்த படத்தோட கதை வந்து எம்ஜிஆரோட ஃபார்முலாவே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாரு. எம்ஜிஆர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்தை நம்ம பண்ணலாம், இந்த படம் ரொம்பவே நல்லா வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறமா இந்த படத்தை திரைக்கதை வசனம் ஆரூர் தாஸ் எழுத, கிருஷ்ணன் பஞ்சு இந்த படத்தை இயக்க, எம்ஜிஆர், சரோஜா தேவி, எம்.ஆர். ராதா, சௌகார் ஜானகி நடிக்க இந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. இந்த படத்தோட பேர் தான் பெற்றால் தான் பிள்ளையா.
சிறந்தது இல்லையா? பெற்றாதான் பிள்ளையா?
இந்த படத்துல ஆச்சரியமான ஒரு சில தகவல் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த கதை எம்ஜிஆருக்கு செட் ஆகாது, இந்த படம் நல்லா வராது அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க. ஆனா இந்த படம் பாத்தீங்கன்னா வெளிவந்து 100 நாட்கள் மேல தாண்டி ஓடிச்சு. அதே போல இந்த படம் தான் எம்ஜிஆர், எம்.ஆர். ராதா சேர்ந்து நடித்த கடைசி திரைப்படம்.
நல்ல வேலை ஒண்ணு இருக்கு, ஆனா உனக்கு பிடிக்காத திருடுறது.
இன்னொன்னு இருக்கு, அதை சொன்னா உனக்கு பிடிக்காது. ஜெயிலு.
அதே போல இந்த படத்துல பாத்தீங்கன்னா எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் பேசிக்கவே மாட்டாங்க. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் ஒரு வாரத்தோட பேச மாட்டாங்க. ஆனா இந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். என்னடா எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் பேசாமையா இந்த படத்துல இந்த அளவுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க தோணும்.
முதல்ல நான் மயங்கினேன், இப்ப குழந்தை மயங்கிடுச்சு.
எம்ஜிஆர் ஃபார்முலால இருந்து வெளிவந்த ஒரு சில திரைப்படங்கள்ல ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் பெற்றால் தான் பிள்ளையா. அது மட்டும் இல்ல, எம்ஜிஆருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் அவர் நடித்ததுல ரெண்டு படங்கள், ஒன்னு என் தங்கை, இன்னொன்னு பெற்றால் தான் பிள்ளையா.
ஆமா, நான் நல்லா உழைக்கணும், அதனால இந்த குழந்தை பிழைக்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எம்ஜிஆர் நடித்த திரைப்படங்கள்ல எந்த படம் ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.
கோயில வச்சுட்டு போனதை தவிர அந்த தாய் தன் குழந்தைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இல்லை என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்கிறேன்.